இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில இவன் ஏன் மறக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் இன்னைக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிற செய்தி. அதுதான், ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய வருத்தங்களை ஏன் நீங்கள் மறக்க வேண்டும்? இல்லை என்றால் மற்றவர்களையா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், நீங்கள் ஏன் மறக்கணும்? இந்த யோசேப்பு மறக்கிறதற்கு என்ன காரணம்? தன்னுடைய தகப்பன் தானே, அது ஒரு தவறான உறவு அல்ல அல்ல இல்ல அது ஒரு தவறான காரியம் இல்லையே இல்லையே. தன்னுடைய தன்னை நேசித்த தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய தகப்பனாரையும் அவன் நினைச்சிட்டு இருக்கிறதுல என்ன தவறு இருக்கிறது? ஆனா ஏன் அவன் மறந்தான், எதுக்காக அப்படி நடந்துச்சு அப்படின்றதை ஒரு மூன்று காரியத்தை உங்களோடு கூட பேசி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளை மறக்க வேண்டிய அவசியம் உண்டு. உங்களுடைய வருத்தமா இருக்கலாம், சோகமா இருக்கலாம், எந்த பிரச்சனையா இருக்கலாம், ஆனா நீங்கள் மறக்காமல் இருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் சொல்றார், நீங்க மறந்துடணும், நீங்க மறந்துடணும். நீங்க ஏன் மறக்கணும்? எதுக்காக பாஸ்டர் மறக்கணும்? உங்களுடைய ஒரு பெரிய வருத்தத்துக்குள்ளாய் கர்த்தர் உங்களை கொண்டு போகலாம். என்னால ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, யாராலும் அழிக்க முடியாத ஒரு காரியமா இருக்கலாம். ஆனா நீங்க மறக்க வேண்டிய அவசியம் உண்டு. நம்பர் ஒன், முதலாவதாக நம்ம வந்து அந்த வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம் எல்லாருமே வந்து ஆதியாகமத்திலே, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்திலே நம்ம வந்து நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். இப்படி யோசேப்பு அளவி கடந்ததாய் கடற்கரை மணலை போல மிகுதியான தானியங்களை சேர்த்து வைத்தான். அது அளவுக்கு அடங்காததாய் இருந்தது. பஞ்சமுள்ள வருஷ வருஷங்களுக்கு முன்னே யோசேப்புக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள். நீங்கள் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போது முப்பது வயதாயிருந்தான். யோசேப்பு பார்வோனுடைய சந்ததியிலிருந்து புறப்பட்டு எகிப்து தேசம் எங்கும் போய் சுற்றி பார்த்தான். பரிபூரணம் உள்ள ஏழு வருஷங்களிலும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது. அவ்வேழு வருஷங்களிலேயும் எகிப்து தேசத்தில் விளைந்த தானியங்களை எல்லாம் அவன் சேர்த்து அந்த தானியங்களை பட்டணங்களிலே கட்டி வைத்தான். அந்த பட்டணத்தில் அதனதன் சுற்றுப்புறத்து தானியங்களை கட்டி வைத்தான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க மறக்க வேண்டாம். நான் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய செய்தியினுடைய தலைப்பு, ஒரு தேவனுடைய பிள்ளை ஏன் மறக்கணும்? உங்களுடைய துக்கங்களை, உங்களுடைய கவலைகளை, மனிதர்களை, சில காரியங்களை நீங்க மறக்க வேண்டிய அவசியம் உண்டு. மறக்க முடியாம இருக்கிற காரியங்கள், என்னால அழிக்கவே முடியாதுன்னு சொல்றத நீங்க மறந்துதான் ஆகணும். ஏன் மறக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல யோசேப்பை குறித்து ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. இவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அந்த சொப்பனத்தை பார்க்கிறான், அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுகிறான். இப்போ பரிபூரணம் உள்ள ஏழு ஆண்டுகள் வருகிறது. ஏழு ஆண்டுகளை பாத்தீங்க அப்படின்னா எகிப்து தேசம் எங்கும் தானியங்கள் அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. எல்லா பக்கமும் இருக்கிற தானியங்களை இந்த யோசேப்பு கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்கிறான். ஒவ்வொரு இடத்துலையும் குடோன் கட்டி அடுத்து பஞ்சம் உள்ள காலம் வரும்போது ஜனங்களுக்கு கொடுப்பதற்காக அவன் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறான். எல்லாத்தையும் அங்கங்க பண்டக சாலையில வைக்கிறான். இப்போ அடுத்து அந்த ஏழு ஆண்டுகள் முடித்ததற்கு பிறகு இப்ப பஞ்சமுள்ள ஆண்டுகள் வருகிறது. இந்த பஞ்சமுள்ள ஆண்டுகளில வந்து எகிப்துல இருக்கிற ஜனங்களுக்கு மட்டுமல்ல, சுற்றி இருக்கிற நிறைய நாடுகளிலே இருக்கிற ஜனங்களும் பஞ்சத்தினால பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ அவர்கள் எல்லாருக்கும் ஆகாரத்திற்கு பார்வோனுக்கு முன்பாக வந்து நிக்கிறாங்க. உடனே பார்வோன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கிட்ட ஏன்பா வந்து நிக்கிறீங்க, எங்கிட்ட எதுக்கு வந்து நிக்கிறீங்க, நீங்க எங்கிட்ட வந்து நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, யோசேப்பினிடத்துல போய் நில்லுங்கள். யோசேப்பு உங்களுக்கு என்ன சொல்றானோ அதன்படி செய்யுங்கள். சோ பஞ்சமுள்ள அந்த ஏழு ஆண்டுகளில தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றணும், பக்கத்துல இருக்கிற நாடுகளுடைய ஜனங்களை காப்பாற்றணும், எல்லாருக்கும் ஆகாரத்தை பிரித்து கொடுக்க வேண்டும், தன்னுடைய ராஜாங்கத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சின்ன பொறுப்பு இல்ல, யோசேப்புனுடைய தலையின் மேல ஒரு பெரிய பொறுப்பு ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, யோசேப்புனுடைய இருதயத்திலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய காயத்தை, அவனுடைய அடி காயத்தை, மறக்க முடியாத அந்த காயத்தை ஆண்டவர் மறக்க பண்ணினதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னா, நிச்சயமாகவே எப்பா இதுவரைக்கும் நீ தனியாய் வாழ்ந்தாய், இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்த, நீ சாப்பிட்ட, நீ வேலை செஞ்சு நீ சாப்பிட்ட. ஆனா இனி அப்படி அல்ல. இனி உன் கையில ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்கிற ஒன்று உனக்கு கொடுக்கப்படுகிறது. சோ இதற்கு முன்பாக நீ இருந்த வாழ்க்கைக்கும் இனி நீ வாழ்கிற வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒருவர் உனக்கு அறை கட்டினார்கள், இதற்கு முன்பாக ஒருவர் உனக்கு சம்பாரிச்சு போட்டாங்க, இதற்கு முன்பாக ஒருவருடைய கைக்கு கீழே நீ இருந்த. ஆனா இனி அப்படி அல்ல. இனி உன்னுடைய கைகளிலே இந்த நாட்டு ஜனங்கள் எல்லாருடைய பொறுப்பும் உன் கையில கொடுக்கப்படுகிறதுனால நீ இதுக்கு முன்பாக நினைச்சிட்டு இருக்கிற அந்த சோகமான காரியத்தை, அந்த காயத்தை திரும்பவும் நீ நினைச்சிட்டு இருப்பேன்னா அந்த பொறுப்பை உன்னால நிறைவேற்றவே முடியாது. அதனாலதான் ஆண்டவர் யோசேப்புனுடைய இருதயத்திலே இருக்கிற வருத்தங்களை அப்படியே மறக்க பண்ணினார்.
இன்றைக்கு இந்த செய்தியிலே என்னோடு கூட இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வருத்தங்களை மறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்களுடைய காயங்களை நீங்கள் மறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது அவர்கள் செய்த தீமையா இருக்கலாம், அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினதா இருக்கலாம், இல்லை என்றால் யாரோ ஒருத்தருடைய மரணமாய் இருக்கலாம். மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, என்னால மறக்க முடியாது பாஸ்டர், என்னால் அந்த வார்த்தையை மறக்க முடியாது, என்னால் அந்த காயத்தை மறக்க முடியாது அப்படின்னு ஒருவேளை இந்த செய்தியிலே கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களை பார்த்துதான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். மகளே, மகனே, அந்த காரியத்தை திரும்ப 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 நீ நினைத்து கொண்டிருப்பாயானால் இனி உன்னுடைய கைகளிலே கொடுக்கப்படுகிற அந்த பொறுப்பை நீ வெற்றியாய் நிறைவேற்றவே முடியாது. பிரதர், ஆண்டவர் உங்க கையில ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க போறாரு. சிஸ்டர், உங்க கையில ஆண்டவர் ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்க போறாரு. தகப்பனே, தாயே, உனக்கு வேறு பொறுப்பு இருக்கிறது, நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது, நீ பண்ண வேண்டிய காரியம் நிறைய இருக்கிறது. உனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள், நீ சம்பாதிக்க வேண்டியது இருக்கிறது, ஊழியம் செய்ய வேண்டியது இருக்கிறது, எத்தனையோ ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டியது இருக்கிறது. கர்த்தர் உன்னை இந்த பாதையிலே நடத்தினது, கர்த்தர் இந்த வழிகளிலே உங்களை கொண்டு வந்தது சாதாரணமான நோக்கத்திற்காக அல்ல. தாயின் கருவில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டது சாதாரணமான காரியத்திற்காக அல்ல. ஏதோ ஒரு பொறுப்பை உங்கள் தலையின் மேல் ஆண்டவர் வைத்து, ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்து உங்களை இத்தனை வருஷம் இவ்வளவு பாடுபட்டு கர்த்தர் உங்களை உருவாக்கி இருக்கிறதற்கு காரணம் அந்த பொறுப்பை உங்க கையில கொடுக்கிறது தான். ஆனா அந்த பொறுப்பை நீங்க அதுல கையில வாங்காதபடி, அதை செய்ய முடியாதபடி இன்றைக்கு உங்களுடைய இருதயம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் இதை மறக்க முடியாது, என் வாழ்க்கை அவ்வளவுதான், என் லைஃப் முடிஞ்சிருச்சு, என் எதிர்காலம் முடிஞ்சிருச்சு, என் ஊழியம் முடிஞ்சிருச்சு, என் சம்பாத்தியம் முடிஞ்சிருச்சு, நான் இனி என்ன போய் பிள்ளைகளை பார்ப்பேன், நான் என்ன போய் நான் முன்னாடி நிற்பேன், அவங்க இல்லாம நான் போய் முன்னாடி நிக்க முடியுமா, இவங்க இல்லாம நான் போய் முன்னாடி நிக்க முடியுமா? இப்படிப்பட்ட இருதயத்தோடு யாரோ ஒருத்தர் இந்த செய்தியை கேட்பீர்களே ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்ல மகளே, நான் உன்னுடைய வருத்தங்களை மறக்கும்படி பண்ணுவேன், நீ மறக்க வேண்டிய அவசியம் உண்டு என்று கர்த்தர் உங்களுக்கு ஆணித்தரமாய் பேசுகிறார். நீங்கள் ஒருவேளை மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நீங்க அதற்காக ஜெபிக்கணும், நீங்க அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த யோசேப்பு தான் ஏன் மறக்கிறதுக்கு ட்ரை பண்றான் அப்படின்னா, தன்னுடைய பொறுப்பு நினைக்கிறான். ஐயோ, இது ஒரு சாதாரணமான பொறுப்பு இல்ல, நாட்டையே காப்பாற்றக்கூடிய பொறுப்பு, அவனுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு. அடுத்த நாட்களில் நீங்கள் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய தகப்பன் தன்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க கூட இவங்களிடத்துல வந்தாங்க. இவன் அவங்களையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டியதா இருந்துச்சு. ஒருவேளை இந்த யோசேப்பு அந்த வருத்தத்தை தன்னுடைய மனதிலே வைத்து கொண்டு அவனால அதுல இருந்து வெளியே வரவே முடியல அப்படின்னா அவ்வளவு பெரிய பொறுப்பை வெற்றியாய் அவனால் நிறைவேற்றி இருக்க முடியவே முடியாது. சோ இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இந்த இடத்துல இருந்து கடந்து போங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க எல்லாருமே. ஆண்டவரே, நான் இன்னைக்கு முயற்சி எடுக்கிறேன், நான் இன்னைக்கு முயற்சி எடுக்கிறேன். இந்த காலங்களில நான் நம்புவேன், நிறைய பேருடைய வீட்டுல இழப்புகள், நிறைய பேர் நல்ல மனிதர்களை இழக்க கொடுத்திருக்கிறார்கள். என் கணவனார் ஒரு நல்ல மனுஷன் பாஸ்டர், என் மனைவி ஒரு நல்ல மனுஷி பாஸ்டர், என் பிள்ளை ஒரு நல்ல மனுஷன். ஆனா நான் சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பேருடைய வீட்டுல இழப்புகள் வந்தது. நம்ம நினைச்சிருக்காத மனிதர்களை நம்ம இழந்துட்டோம், நல்ல மனிதர்களை நம்ம இழந்துட்டோம், நமக்கு உதவி செய்கிற மனிதர்களை நம்ம இழந்துட்டோம். ஐயோ, நான் உங்களை இழந்துட்டேனே, நான் உங்களை இழந்துட்டேனே, இனி அவங்க பகுதியில யார் இருப்பா, இனி அவங்கள மாதிரி யார் இருப்பா, இனி அவங்கள மாதிரி யார் உதவி செய்வா, இப்படி கலங்கி போய் இருக்கிற நம்மை பார்த்து தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இல்ல இல்ல, இனி உனக்கு முன்பாக இருக்கிற ஒரு பெரிய பொறுப்பை நீ நிறைவேற்றணும்னா ஏற்கனவே உன் வாழ்க்கையில வந்த இந்த துக்கங்களை, இந்த மனிதர்களை நீ மறந்துதான் ஆக வேண்டும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என் கணவனார நான் இறக்க கொடுத்துட்டேன் பாஸ்டர், என் மனைவியை நான் இறக்க கொடுத்துட்டேன், என் பிள்ளைய நான் இறக்க கொடுத்துட்டேன். எனக்கு எல்லாமே என் பிள்ளை தான் பாஸ்டர், எல்லாமே என் கணவன் தான், எல்லாமே என் மனைவி தான். நான் மறக்க முடியாது. நான் ஒவ்வொரு நிமிஷம் அவங்களை யோசிச்சுட்டே இருக்கிறேன். கர்த்தர் ஏன் எடுத்தாரு, அவர்களுக்கு பதிலா என்ன எடுக்கலாம் இல்ல, ஏன் உயிர் போயிருக்கலாம் இல்ல, நான் தான் கெட்டவா, நான் தான் ஜெபம் பண்ணாதவா, நான் தான் அப்படி செய்யறவா. ஆனா அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன், அவங்க நல்லா பார்க்க, அவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால வாழ முடியாது பாஸ்டர், அவங்க இல்லாத இடத்தை என்னால ஃபில் பண்ணவே முடியாது. அது யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. என் மகனால ஃபில் பண்ண முடியாது, என் சொந்தக்காரங்களால ஃபில் பண்ண முடியாது. அந்த இடம் அவருக்கான இடம், நான் எப்படி மறக்கிறது என்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல மகளே, இல்லை மகனே, உனக்கு முன்பாக நான் இனி உனக்கு கொடுக்க போகிற பொறுப்பு, நீ அந்த இடத்துல முன்னாடி நிக்கணும், நீ அந்த காரியத்தை நடத்தணும், நீ தான் அந்த இடத்துல இருக்கணும். எந்த இடத்திலிருந்து அந்த மனுஷன் எடுக்கப்பட்டாரோ அந்த இடத்துல நீ தான் இனி இருக்க போகிற, அந்த மனிதனுக்கு நீ தான் முன்முத முன் முன்மாதிரியாய் கடந்து போகிறீர்கள். சோ நீ சோர்ந்து போவாயானால், நீ மறக்க முடியாமல் திகைப்பாயானால், நீ மறக்க முடியாவிட்டால், உங்களால் அதை மனசிலிருந்து எடுத்து போட முடியாவிட்டால், நீங்க அந்த ஒரு பெரிய பொறுப்பை நிறைவேற்றவே முடியாது. சோ நான் இன்றைக்கு ஒரு ஒப்பு கொடுக்கிறேன், நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், நான் மறக்கிறதுக்காக ட்ரை பண்றேன். ஏன் மறக்கிறதுக்காக நான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு முன்பாய் கர்த்தர் இன்னும் பெரிய பொறுப்புகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கு முன்பாக பெரிய பொறுப்புகளை வைத்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கடந்த நாட்களிலே ஒரு அருமையான ஒரு ஊழியக்கார தாயினுடைய அந்த செய்தி எனக்கு, அவங்களுடைய சாட்சி எனக்கு மிகவும் ஆச்சரியமாய் இருந்தது. அவர்கள் திருமணமாகி சரியாக எட்டு மாதம், இந்த எட்டு மாதத்திலே அவர்கள் வந்து கர்ப்பிணியா இருக்கிறார்கள். தன்னுடைய வயிற்றுல ஒரு குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். கணவனார் தன்னுடைய வீட்டை விட்டு சொந்த ஊருக்கு அவங்க அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக அவர் கடந்து போறார். கடந்து போகிற கணவனார் வந்து போன இடத்துல வந்து ஹார்ட் அட்டாக்ல அவர் இறந்துட்டார். இவங்க வந்து ஒரு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாஸ்டர் இறந்து போயிட்டாரு. இந்த இந்த அம்மாவுக்கு வந்து அப்போ வந்து இவங்களுக்கு வயசே வந்து இருபத்தி ஆறு வயசு தான் ஆகுது. அந்த இருபத்தி ஆறு வயதுல தன்னுடைய கணவனார் இப்ப வயிற்றுல குழந்தையாச்சு, குழந்தை கூட பிறக்கல, அதுக்குள்ள கணவனார் இறந்து போயிட்டார். இவங்க அவருடைய அவருடைய கடைசி அவர் மரணம் அடைகிற நேரத்தை கூட அவங்களால பார்க்க முடியல. அவசர அவசரமா அவரை அவங்கள கூட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய கணவனார் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு பயங்கரமான ஷாக். அதுல இருந்து அவர்களால வெளியே வரவே முடியல. அது அந்த ஒரு வருஷத்துல அவருடைய கணவனார் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிரியமான ஒரு கணவனாராய் நடந்தார். இப்படிப்பட்ட ஒரு கணவனாரை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நாள் கூட சண்டை வரல, ஒரு நாள் கூட எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரல. அவ்வளவு பெட்டா இருந்தவங்க. இவர் இறந்து போன அடுத்த சில மாதங்களுக்குள்ளே குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு இவங்களால பால் கூட கொடுக்க முடியலையாம். அந்த குழந்தை ஒரு வாரத்துல கிடக்கும். இவங்க ஒரு வாரத்துல போய் அப்படியே போய் ஒரு உள்ள உட்கார்ந்து இருப்பாங்க. யாரும் அவங்கள்ட்ட பேசக்கூடாது. யாரு பேசினாலும் அவங்களுக்கு கோபம் வரும். அதனால யாருமே பேச மாட்டாங்க. ஒரு வருடம், ஒரு ஆண்டு முழுவதும் ஒருத்தர்கிட்ட கூட ஒரு வார்த்தை அவங்க பேசலையாமா. யார்கிட்டையுமே. சாப்பாடு வச்சிருந்தா சாப்பிடுவாங்க, தன்னுடைய பிள்ளை மேல கவனம் செலுத்தல. ஆனா திடீரென்று ஆண்டவர் ஒரு நாள் அந்த மகளுடைய வருத்தத்தை மறக்க பண்ணணும்னு நினைச்சிட்டாரு. ஒருத்தன் அவங்க வீட்டுல இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்தோட ஒரு ஒரு சிஸ்டர் தன்னுடைய வீட்டுல குடும்பத்தினுடைய ஒரு பெரிய பிரச்சனையோட வந்திருக்கிறாங்க. அது யாராலையும் சரி பண்ண முடியாத ஒரு பிரச்சனை. அப்போ வந்த உடனே இந்த அம்மா தான் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. உடனே இவங்களை பார்த்து கேட்டுருக்காங்க, சிஸ்டர் இந்த மாதிரி நான் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குது, எனக்கு வேற எந்த உதவியும் பண்ண வேண்டாம், எனக்காக ஒரு ஜெபம் மட்டும் பண்ண முடியுமா? நான் இல்ல நீங்க ஜெபம் பண்ணல அப்படின்னா நான் செத்துருவேன், நான் சூசைட் பண்ணிடுவேன், அவ்வளோ பெரிய ப்ராப்ளத்துல நான் இருக்கிறேன், எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுவீங்களா? உடனே இந்த அம்மா, எனக்கு ஜெபமும் பிடிக்கல, என் கணவனாரே ஆண்டவர் எடுத்துட்டாரு, நிறைய விரக்தி. ஆனா ஜெபம் பண்ணணும்னு கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஜெபம் பண்ணாம இருந்தா நல்லா இருக்காதேன்னு சொல்லி இவங்க வந்து அந்த லேடிக்காக ஜெபம் பண்றாங்க. உடனே இவங்களுடைய விஷயங்களெல்லாம் இவங்களுக்கு ஞாபகம் வருது. உருகி அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்கள நல்லா வைங்கன்னு அனுப்பி விடுறாங்க. அடுத்த நாள் அந்த லேடி ஓடி வந்து சொல்றாங்க, அம்மா நீ எப்படி ஜெபம் பண்ணீங்க? நீங்க ஜெபம் பண்ண உடனே அற்புதம் நடந்துச்சு, என் குடும்பத்துல ஒரு பெரிய சமாதானம் வந்துருச்சு, ஐயோ அவ்வளவு பெரிய வரம் உங்கள்கிட்ட இருக்கு, கடவுள் உங்களோட உங்களோட இருக்கிறாரு, நான் உங்கள்கிட்ட சொன்ன உடனே எனக்கு அற்புதம் நடந்துச்சு. உடனே இவங்க அந்த சாட்சியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஆண்டவர் இந்த மகளோட பேசினாலாமா, மகளே நீ மறந்துதான் ஆகணும், நீ உன்னுடைய கணவனார மறந்துதான் ஆகணும், உனக்காக ஒரு பெரிய ஊழியத்தை நான் வச்சிருக்கிறேன், உனக்காக ஒரு பெரிய எதிர்காலத்தை வச்சிருக்கிறேன். உடனே அவர்கள் அங்கிருந்து தன்னுடைய ஸ்தாபனத்திடத்துல கேட்டு ஊழியத்திற்காய் கேட்டாங்க. அவர்களும் வேற எந்த மறுப்புமே சொல்லல. அவங்களுக்கு ஒரு ஊழிய ஸ்தலத்தை கொடுத்தாங்க. அந்த ஊழிய ஸ்தலத்துல தன்னுடைய சின்ன வயதுல ஊழியம் செய்ய ஆரம்பித்து அந்த இடத்துல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு பெரிய திருச்சபையை கட்டி அங்கு நூறு பேரை ஆயத்தப்படுத்தி அங்கிருந்து இன்னொரு இடத்திற்கு போய் அங்கேயும் போய் ஆண்டவரை ஆராதனை பண்ணி ஜெபம் பண்ணி அங்கேயும் சொந்தமான இடம் வாங்கி அங்கேயும் முன்னூறுக்கும் அதிகமான ஜனங்களை ஆயத்தப்படுத்தி இன்றைக்கு ஒரு பெரிய ஊழியக்காரியாக அவங்க எனக்கு இந்த சாட்சியை சொல்லும் போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. பாஸ்டர், என் சின்ன வயசுல என்னுடைய கற்பை காத்துக்கிறதுக்காக போராடினேன். அதுக்கப்புறம் என் புள்ள பொன் குழந்தை, அந்த பொண்ணு வளர்ந்து அவளுடைய கற்பை காப்பாற்றணும்னு போராடினேன். என் பிள்ளையை இப்போ நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்து ஒரு பெரிய ஊழியத்தை ஸ்தாபித்து ஒரு பெண்ணா இருந்தவர்கள். ஒரு ஆண் கூட அந்த அளவுக்கு செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரே பெண் அவங்க, யாருமே அவங்களுக்கு உதவி இல்லை. அவங்க வந்து ஒரு திருச்சபை அல்ல, இரண்டு திருச்சபைகளை கட்டி இன்றைக்கு ஆண்டவருக்காக பெரிய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, உங்களுடைய வருத்தம் பெரியதுதான், உங்களுடைய வருத்தம் யாராலும் அழிக்க முடியாததுதான். நான் ரொம்ப என் மனசுல ஆழமா அது அப்படியே பதிஞ்சிருச்சு பாஸ்டர். அந்த காயத்தை யாராலும் மறக்கவே முடியாது. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், அந்த இடத்துல ஒரு ஊழியக்காரியை உருவாக்குனவர். அவர்கள் பின்பகுதியிலே சாட்சியை சொல்லும் போது சொல்லுகிறார்கள், என் வாழ்க்கையில நான் என்னென்ன பாதையில கடந்து வந்தேனோ, நான் என்னென்ன தனிமையில இருந்தேனோ, என்னுடைய கணவனார நான் இழந்து எவ்வளவு கஷ்டப்பட்டேனோ, அப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் என்னை தேடி வருவாங்க. அவங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லுவேன். ஆனா அந்த ஆறுதல் அவங்களுக்கு பெரிய ஆறுதலா மாறிடுச்சு. நான் இப்ப நம்புறேன், ஆண்டவர் அவரை எடுத்துக்கொண்டதற்கு காரணம் இவ்வளவு பெரிய ஜனங்களை ஆயத்தப்படுத்துறதுக்கு தான் கர்த்தர் என்ன அந்த பாதையில என்ன நடத்தினார்னு நான் நம்புறேன். அதனால ஆண்டவர் என்னை பெரிய ஊழியத்துக்கு நம்ப வச்சாரு. ஆயிரக்கணக்கான பேர் அவர்களாலே தொடப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் அதைத்தான் சொல்லுகிறார். யாருக்காகன்னு தெரியாது, ஆனா மகனே மகளே, உங்களுக்காக தான் கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய பொறுப்பை வைத்திருக்கிறார். நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் மிகவும் பெரியது. உன்னை காலாட்களோடு ஓடும்படியாய் அல்ல, கர்த்தர் குதிரையோடு ஓடும்படியாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீ செய்ய வேண்டிய வேலை சின்னது அல்ல, அது பெருசு. ராஜாக்களோடு, பெரிய பெரிய நபர்களோட, ஓ அந்தகார இருள் இருக்கிறவர்களை ஆச்சரியமான ஒளியிலே கொண்டு வருவதற்கு, கீழே விழுந்தவர்களை கை தூக்கி விடுவதற்கு, ஒடுக்கப்பட்டவர்களை தூக்கி விடுவதற்கு இதோ கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். நீ எத்தனை நாட்கள் முடங்கி படுத்து கிடப்பாய், நீ எத்தனை நாட்கள் உடைந்து போய் படுத்து கிடப்பாய், நீ எத்தனை நாள் இழந்து போன அந்த காரியத்தை நினைத்து நினைத்து அழுவாய், நீ எத்தனை நாள் உன்னை விட்டு போனதை நினைத்து ஓ மனதிலே துக்கத்தோடு இருப்பாய். கர்த்தர் சொல்லுகிறார், எழுந்திரு, எழுந்திரு, உனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ மறந்தே ஆக வேண்டும். உன்னுடைய பொறுப்புக்காக நீ மறந்தே ஆக வேண்டும். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. சோ நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை சில காரியங்களை, சில துக்கங்களை மறக்கணும். ஏன் மறக்கணும் அப்படின்னா, நம்பர் ஒன், உங்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற வேண்டுமானால் நீங்கள் மறந்துதான் ஆக வேண்டும். நீங்க மறக்கல அப்படின்னா உங்க முன்பாக இருக்கிற பொறுப்பை கண்டிப்பா உங்களால நிறைவேற்றவே முடியாது, நிறைவேற்றவே முடியாது. கர்த்தர் சின்ன பொறுப்பு இல்ல மகளே, பெரிய பொறுப்பு. சின்ன பொறுப்பு இல்ல மகனே, பெரிய பொறுப்பு. இல்ல நான் மறக்கிறேன், நான் மறக்கிறேன், நான் இனி நினைக்க மாட்டேன், நான் இனி நினைக்க மாட்டேன், என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், எங்கள் இயேசு கைவிட மாட்டார். ஹல்லேலூயா.